சரி, இதுல ஐந்தாவது வினாவுக்கு பார்க்கலாம் பிள்ளைகள். இதுல பாருங்க பிள்ளைகள், தரப்பட்ட உருவில் தரவுகளுக்கு அமைய ஒருங்கிசையும் முக்கோண சோடிகளை எழுதுங்கள். முக்கோண ஒருங்கிசைகிற சந்தர்ப்பங்கள் எத்தனை பிள்ளைகள் இருக்கு? கொஞ்சம் பேசுனீங்கன்னா தான் படிக்கலாம். சொல்லுங்க, எத்தனை இருக்கு?
சார்?
முக்கோணிகள் ஒருங்கிசைகிற சந்தர்ப்பம் எத்தனை இருக்கு?
4 இருக்கு சார்.
4 சந்தர்ப்பம் இருக்கு. சாரி, முதலாவது வந்து பிள்ளைகள் ப கோ ப, பக்கம் கோணம் பக்கம். இரண்டாவது சந்தர்ப்பம் வந்து கோணம் கோணம் பக்கம், கோணம் கோணம் பக்கம். மூன்றாவது சந்தர்ப்பம் பக்கம் பக்கம் பக்கம். நான்காவது சந்தர்ப்பம் வந்து செம்பக்கம் பக்கம். 4 சந்தர்ப்பம் இருக்கு முக்கோணிகள் ஒருங்கி செய்யறதுக்கு. இப்ப நான் பேப்பர் செய்யறதுனால உங்களுக்கு இந்த பேப்பரை மட்டும்தான் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியிருக்கு. இல்லை தனியான ஒரு பாடமா நாங்கள் படிக்கணுமா இருந்தா உங்களுக்கு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷனை ஃபுல்லாக காட்டலாம். சரி, இப்ப நாங்க இதை பார்ப்போம். நாங்க பேப்பரை முடிச்சுட்டு வேணுமா இருந்தா அப்படி தேவைப்பாடுகள் இருந்தா நாங்க தனியா பார்க்கலாம். இதுல வந்து பிள்ளைகள் பாருங்க, இங்க எனக்கு 30 பாகை இருக்குது, இதுல 60 பாகை இருக்குது. விலங்கு தானே உங்களுக்கு? இதுல 30 இருக்கு, இந்த இடத்துல 60 பாகை இருக்கு, இந்த இடத்துல 30 பாகை இருக்கு. இந்த மிச்சப்பட்ட கோணத்தை நீங்க கண்டுபிடிச்சு போட்டீங்கன்னா தான் பிள்ளைகள் இதை கண்டுபிடிக்கலாம். இது 30 போனா இந்த இடம் எத்தனை பாகை பிள்ளைகள்? இந்த கோணம் நான் வரைகிறது விலங்கு தானே உங்களுக்கு? எத்தனை பாகை? இந்த இடத்துல 90 பாகை போயிருச்சு. அப்ப இது விலங்கல?
பாகை.
60 பாகை.
ரைட். அப்ப இந்த இடத்துல நீங்க 60 போட்டுக்கொள்ளுங்க. அதே மாதிரி இங்க எத்தனை வரும் பிள்ளைகள்?
30.
30 பாகை, இதையும் போட்டுக்கொள்ளுங்க. அதே மாதிரி இங்க பாருங்க, எத்தனை?
60 பாகை.
60.
60.
60. இப்ப உள்ள முக்கோணியின் அகக்கோணங்கள கூட்டுத்தொகை 180 பாகை. இதை போட்டதுக்கு பிறகு பாருங்க, எங்களை எல்லா மூன்றுலயுமே 60 30 60 30 93 கோணம் இருக்குது. நாங்க பார்க்க வேண்டியது வந்து பிள்ளைகள், இங்க இந்த 30 பாகைக்கு எதிர் திசையில உள்ள இந்த பக்கம் தான் சமன் கொடுத்திருக்கிறாங்க. இதுல 30க்கு எதிரில கொடுத்திருக்கா? இல்ல. அப்ப நாங்க இது ரெண்டையும் எடுக்க இயலாது. விளங்குதா? இந்த எதிர் ஒத்த பக்கத்தை பாருங்க. இங்க வந்து 30 பாகைக்கு எதிரில இங்க சமன் அடையாளம் கொடுத்திருக்கு. இங்க 30க்கு எதிரில நீங்க பாத்தீங்கன்னா சமன் அடையாளம் இருக்கா? இல்ல. ஆகவே இந்த ரெண்டு முக்கோணியும் ஒருங்கிசையாது. அப்ப நாங்க அடுத்ததை பார்ப்போம்.
சரி, இந்த இடத்துல நான் போட்டிருந்தேன் 30 பாகை, இங்க வந்து 60 பாகை இருக்கு. இப்ப நாங்க பார்க்கணும், இந்த 60க்கு நேரா ஒப்போசிட்ல எதிர் திசையில சமன் போட்டிருக்குது. அப்ப இங்கே நாங்க 60க்கு நேரா முன்னுக்கு சமன் போட்டிருக்குது. இப்ப நாங்க ஒத்த பக்கங்கள் சமன். அப்ப இங்க பாருங்க, இந்த 30 பாகை இந்த 30 பாகைக்கு சமனா இருக்கு. அதாவது ஏ குறிக்கிற இந்த உச்சும் இங்க வையை குறிக்கிற உச்சு சமனா இருக்குது 30 பாகை. இங்க சி உச்சை குறிக்கிற கோணமும் இசடு உச்சை குறிக்கிற கோணமும் சமனா இருக்குது. ஆகவே இந்த இரண்டு முக்கோணிகளும் ஒருங்கி செய்து. என்ன விதிப்படி ஒருங்கி செய்து? என்ன விதிப்படி ஒருங்கி செய்து பிள்ளை?
கோணம் கோணம் பக்கம்ன்ற விதியில.
சரி, கோணம் கோணம் பக்கம் என்ற விதி. அப்ப நீங்க எழுதணும், ஒருங்கிசை முக்கோண சோடிகளை எழுதுங்கள். அப்ப முக்கோணம் ABC ஒருங்கிசைன்னு சொன்னா மூணு கோடுகள் இப்படி காட்டுவீங்கன்னா, ஒருங்கிசையும் முக்கோணம் XYZ. அடுத்தது கேட்டுக்கிறாங்க ஒருங்கிசைற சந்தர்ப்பம் என்னன்னு. தரவுகளுக்கு அமைய அவை ஒருங்கு செய்யும் சந்தர்ப்பத்தை எழுதுங்கள். அப்ப நீங்க கோ கோ எழுதி விட்டீங்கன்னா சரி. கோணம் கோணம் பக்கம் என்ற விதிப்படி ஒருங்கு செய்து. சரி, ஆறாவது பாருங்க பிள்ளைகள், ஏறு வரிசைப்படுத்தப்பட்ட 11 தரவுகளை எழுதும் போது இறுதி தரவுகள், இறுதி 6 தரவுகள் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது 60, சாரி ரைட், இறுதி 6 தரவுகள் நான் இங்க போடுறேன். 60, 65, 68, மீண்டும் ஒரு 68 இருக்குது. அடுத்து பாருங்க 70, அடுத்தது 75. இப்ப இறுதி 6 தரவுகள் எத்தனை பிள்ளை? 16ல இறுதி 6 கொடுத்துருக்காங்க. அப்ப இன்னும் முன்னுக்கு 5 தரவுகள் இருக்கும் இதுல. அப்ப நான் சும்மா போட்டேன் 1 2 3 4 5 எண்கள் இருக்கும் இங்க. அப்ப எங்களுக்கு கேட்டிருக்கிற கேள்வி இடையத்தை காண்க. இடையம்னா என்ன பிள்ளைகள்? இடையம்னா என்னது?
நடு உறுப்பா சார்?
ஒரு எண் பரம்பல்ல இடை நடுவுல வர்ற எண் தான் பிள்ளைகள் இடையம்னு சொல்றது. இப்ப இதுல 11 எண்கள் இருக்கு தானே. அப்ப 5 எண்கள் இந்த பக்கம் போயிடும், அந்த பக்கம் 5 எண்கள் போனா 10 போனா நடுவுல வர்ற எண் தான் இடையம். அப்ப அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் எப்படி பாருங்க, இப்படி வெட்டுனீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம் நடுவுல வர்ற என்ன. இங்க பாருங்க, எங்களுக்கு முன்னுக்குள்ள எண்கள் எத்தனைன்னு தெரியாது, அது இங்க நமக்கு அவசியம் இல்லை. இதை பாருங்க, எது நடுவுல வந்திருக்கு?
60 சார்.
இந்த 60 தான் பிள்ளைகள் இடையம். முன்னுக்கு 5 தரவுகள் இருக்கு, பின்னுக்கு 5 தரவுகள் இருக்கு. அப்ப இது நடுவுல வந்திருக்கிறது வந்து 6வது தரவு தான் இந்த 60. இதுதான் இடையம். இடையம் வீச்சுன்னு என்ன பிள்ளைகள்? வீச்சுன்னு என்ன தெரியுமா? இப்ப இதுல வீச்சு நமக்கு காண இயலாது. ஏன்னு கேட்டா இந்த கூடிய புள்ளியில இருந்து, அதாவது 75ல இருக்க கூடின புள்ளி, அதிகமான புள்ளி 75ல இருந்து முன்னுக்கு இருக்கிற சிறிய பெருமானத்தை குறைக்கணும். கூடிய பெருமானத்துல இருந்து குறைஞ்ச பெருமானத்தை கழிக்கிறது தான் நாங்க சொல்றது வீச்சுன்னு சொல்லி. அது வீச்சுங்கிற கேள்விக்கு உங்களுக்கு விட வந்து அப்படி எழுதலாம், வீச்சு. அடுத்தது ஆகாரம் என்ன பிள்ளைகள்?
அதிக தடவை வரும் உறுப்பு சார்.
அதிக தடவைகள் வாரது, அதுக்கான விடையை நம்ம இங்க அளிக்க இயலாது. ஏன்னா எங்களுக்கு முன்னுக்குள்ள 5 எண்கள் தெரியாது தானே என்னென்ன எண்கள் இருக்குன்னு. அப்ப அதிக தடவைகள் வர்றேன்னு தான் ஆகாரம். எண் பரம்பல் சம்பந்தமா வர்ற வினாக்களுக்கு நீங்க எப்படி விடை அளிச்சிடலாம். மற்றது இதுக்கு விடை அளிக்கிறனால கட்டாயமா ஏறு வரிசைப்படுத்துங்க பிள்ளைகள். ஏறு வரிசை இல்லாம படுத்தாம இருந்தா உங்களுக்கு அந்த விடை சரியா வராது. ரைட், அடுத்து பாருங்க, தரப்பட்டுள்ள அட்டவணையில் சரியான கூற்றுக்களுக்கு எதிரே சரி எனவும் பிழையான கூற்றுக்களுக்கு எது பிழை எனவும் அடையாளம் இடுக. சாய் சதுரத்தின் மூலை விட்டங்கள் ரெண்டினதும் பெருக்கம் சாய் சதுரத்தின் பரப்பளவிற்கு சமனாகும். இது சரியா வருமா? மூலை விட்டங்கள் ரெண்டு பெருக்குன்னா சாய் சதுரத்தின் பரப்பளவுக்கு சமனா வரும்னு சொல்ல இயலாது. சரியா பிள்ளைகள்? மூளை விட்டங்களை பெருக்குன்னா பரப்பளவுக்கு சமனா வரும்னு சொல்லலுமா? இதுதான் மூளை விட்டம். இதையும் இதையும் பெருக்குன்னா பரப்பளவுக்கு சமனா வருமா? இல்ல.
இல்ல.
சாய் சதுரத்தின் மூலை விட்டங்கள் ஒன்றை ஒன்று செங்கோணத்தில் இருசம குறியிடும். பாருங்க, இந்த கோணம் வந்து இப்படி செங்கோணமா வரும் சாய் சதுரத்துல. இது வந்து சரி. இது விசேடமான பண்பு. இணைகரத்துல சாய் சதுரமும் ஒரு இணைகரம் தான். இணைகரத்துல இருக்கக்கூடிய விசேடமான பண்பு சாய் சதுரத்துக்கு வந்து மூளை விட்டங்கள் ஒன்றை ஒன்று செங்கோணத்தில் இருசம கூறிடும். மூளை விட்டங்கள் ஒன்றை ஒன்று செங்கோணத்தில். இது சரிங்க. ரெண்டாவது சரியா இப்ப இல்லைங்களா? சரி, இதை காரணிப்படுத்துறது எப்படி பிள்ளைகள் காரணிப்படுத்துறது? என்ன காரணிப்படுத்துவீங்க சொல்லுங்க?
ஏ வர்க்கம் சய பி வர்க்கத்தின் விரிவு என்னது? ஏ வர்க்கம் சய பி வர்க்கம். இப்படி வந்து எப்படி எழுதுவீங்க?
ஏ சக 7, ஏ சய 7.
இப்படி ஏ சய பி, ஏ சக பின்னு ரெண்டு தர காரணிப்படுத்தி எழுதுவீங்க. ஏ சக பி, சரியா? ஏ வர்க்கம் சய பி வர்க்கம் இப்படி வர்றதுன்னு காரணி. அப்ப இதுக்கு எப்படி எழுதுவீங்க? 4 ஏ வர்க்கம் சய 9 பி வர்க்கம். இது எப்படி எழுதுவீங்க? 4 ஏ வர்க்கம் சய 9 பி வர்க்கம் எப்படி எழுதுவீங்க? இந்த மேல உள்ள இந்த வடிவத்துக்கு தான் இதை எழுத போறீங்க. சொல்லுங்க.
ஏ சக 7, ஏ சய 7.
இங்க நான் கேட்டது இந்த 4 ஏ வர்க்கத்தின் விரிவு கேட்டேன் உங்களுக்கு. இங்க எழுதியிருக்கேன் 4 ஏ வர்க்கம். இதை எழுதுன நீங்க 2
4 ஏ.
2 ஏ 4 வந்து ரெண்டினுடைய வர்க்கம், நாலையும் நாங்க வர்க்கிச்சு போடணும். 2 ஏ சய எத்தனை பி?
3 பி.
3 பி. அடுத்து 2 ஏ
சக 3 பி.
சக 3 பி. எண்களோட வரையில கவனமா இருக்கணும் நீங்க. சில பிள்ளைகள் எப்படி எழுதுவாங்க? 4 ஏ சய 9 பி, 4 ஏ சக 9 பின்னு எழுதி விட்டுருவாங்க. அப்ப பிழைச்சு போயிடும். அப்ப இது அது அந்த வடிவத்துக்கு நாங்க இதை எழுதுற நேரம் ஏ வர்க்கம் சய ஏழினுடைய வர்க்கம்னு போட்டுக்கொள்வோம். ஏ வர்க்கம் சய ஏழினுடைய வர்க்கம். அப்ப ஏ சய 7, ஏ சக 7ன்னு வரும். சரி, அடுத்து ஒன்பதாவது பாருங்க பிள்ளைகள், தரப்பட்ட வெண்ணுருவில் நிலற்றப்பட்டுள்ள பிரதேசம். இந்த நிலற்றப்பட்டுள்ள பிரதேசம் வந்து பிள்ளைகள் நீங்க இந்த மாதிரி தனியா ஏ மட்டும் தானே குறிச்சிருக்கு. ஏய மட்டும் குறிக்கிற நேரம் நீங்க எழுதுங்க. ஏ இடைவெட்டு பி போட்டு, ஏ இடைவெட்டு பி, இதுல பி இல்ல தானே பிள்ளைகள், அப்ப பிக்கு நிரப்பி போடுங்க. பி நிரப்பி விளங்கிச்சா? ஏ இடைவெட்டு பிக்கு நிரப்பி கொடுங்க. அதே மாதிரி பி மட்டும் நிரப்பி இருந்தா ஏக்கு நிரப்பி போட்டுட்டீங்கன்னா சரி. ஏ இடைவெட்டு பியில போட்டு ஏக்கு நிரப்பி போடுங்க. இது ஏ மட்டும், இந்த ஏ மட்டும் பிரதேச நிலட்டி இருக்கனால நாங்க ஏ இடைவெட்டு பிக்கு நிரப்பி கொடுத்தீங்கன்னா சரி. சரியா?
சரி, இங்க பாருங்க, தரப்பட்ட உருவில் ஏசியின் நடுப்புள்ளி இ. அப்ப ஏசியின் நடுப்புள்ளி ஈன்னு சொன்னா நீங்க இந்த இடத்துல இப்படி சமன் அடையாளத்தை நீங்க போட்டுக்கொள்ளணும். நடுப்புள்ளியா இருந்தா இந்த கோடு இந்த கோடும் சமன். இ ஆகவும் பிஏசி சமன் 80 பாகை. அப்ப இந்த இடத்துல கொண்டு வந்து நீங்க 80 பாகையை போட்டுக்கொள்ளணும். இப்படி கொடுத்திருக்க தரவுகளை படத்துல குறிக்கணும் நீங்க. 80 பாகை. சிஇடி சமன் 50. சிஇடி இப்ப இந்த கோணம் வந்து 50 பாகை. இது 50 பாகை. ஏஇ சமன் 7 சென்டிமீட்டர். ஏஇ இது வந்து 7 சென்டிமீட்டர், இதுவும் 7 சென்டிமீட்டரா இருக்கும். அப்ப சமன் தானே பிள்ளைகள்? இன்னொரு 10 நிமிஷத்துல நிற்கவும் திருப்பி இருக்க வாங்க. நான் ஜூம் வந்து சும்மா நார்மல் பேக்கேஜ் தான் படிப்பிக்கிறேன் உங்களுக்கு. ரைட். இனி ஏபியின் நீளத்தை காண்க. இந்த ஏபியினுடைய நீளம் எவ்வளவுன்னு கேட்கிறாங்க. இந்த ஏபியினுடைய நீளம். சரி, இது வந்து பிள்ளைகள் நடுப்புள்ளி தேற்றம் இருக்குது. நடுப்புள்ளியில வரைகிற சமாந்தர கோடு வந்து அடுத்த புள்ளியில நடுப்புள்ளிக்கு போகும்னு ஒரு தேற்றம் ஒன்று இருக்குது. சரியா? இதுவும் நடுப்புள்ளியா தான் இருக்கும். எஃப் வந்து நடுப்புள்ளியா இருக்கும். சரி, இப்ப நாங்க இதை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்யணும் கேட்டா, இது 50 பாகையா இருந்தா இங்கேயும் நீங்க 50 பாகை போடுங்க. ஏன் 50 பாகை பிள்ளைகள்? இது இந்த கீழே உள்ளது 50 இருந்தா மேல 50 போட்டுக்கிறீங்க. குத்தெதிர் கோணம். என்னது? குத்தெதிர் கோணம். இப்ப இந்த கோணத்தை கண்டுபிடிக்கலாமான்னு பாருங்க. எத்தனை பாகை? மேல இருக்கிற முக்கோணி AFE வச்சு சொல்லலாம் நீங்க. இதுவும் 50 பாகையா இருக்கும். அப்ப இது ஒரு இருசம பக்க முக்கோணி பிள்ளைகள். இதுக்கு எதிரான இது 7 சென்டிமீட்டரா இருந்தா இந்த 50க்கு எதிராக இருக்கிற இதுவும் 7 சென்டிமீட்டர். விளங்கிச்சா? இரண்டு கோணங்கள் சமனா இருந்தா கோணத்துக்கு எதிரான பக்கங்கள் சமன். இரண்டு பக்கங்கள் சமனாக இருந்தா பக்கத்துக்கு எதிரான கோணங்கள் சமன். இப்போ இது 7 சென்டிமீட்டரா இருந்தா இதுவும் 7 சென்டிமீட்டர். ஏபியினுடைய நீளம் வந்து 14 சென்டிமீட்டர். 14 சென்டிமீட்டர் வரும். சரியா பிள்ளைகள்? சரி, இது இந்த போமசியை சொல்லுங்க பாப்போம். 6 ஏ வர்க்கம் பி கமா 3 ஏ பி வர்க்கம் என்பவற்றின் பொது மடங்குகளுள் சிறியது. எப்படி பிள்ளை எழுதுறது?
ஏன் நீங்க இங்க வரீங்க?
பிள்ளைகள் தெரிஞ்ச சொல்லுங்க.
சரி, இதுல போமசி காண்றதுக்கான பிள்ளைகள் இதுல ரெண்டு எண்கள் இருக்குது. 6 ஏ வர்க்கம் பி, 3 ஏ பி வர்க்கம்னு ரெண்டு எண்கள் இருக்குது. இது ரெண்டுலயே உள்ள எண்களை மட்டும் எடுங்க பிள்ளைகள். ஆறையும் மூன்றையும் எடுப்போம். ஆறும் மூன்றுக்கும் போமசி உங்களுக்கு தெரியும், அது பிரிச்சு பார்க்கவே தேவையில்ல. ஆறுக்கும் மூணுக்கும் போமசி வந்து ஆறு தான் போமசி. சரி, நான் மூணால பிரிக்கிறேன். ஈர் மூன்று ஆறு, ஓர் மூன்று மூன்று. திருப்பி நாங்க ரெண்டால பிரிப்போம் இதை. ஓர் ரெண்டு ரெண்டு. அப்ப மூணு ரெண்டு ஆறு தான் போமசி. ஆறுக்கும் மூன்றுக்கும் போமசி வந்து ஆறு. அப்ப நீங்க இந்த ஆறை போட்டுட்டு இருக்கிற ஆங்கில எழுத்தை எழுதுங்க. ஏ பி இருக்குது, ஏயும் பியும் இருக்குது மேல ஆங்கில எழுத்து. ஏயில பாருங்க கூட்டின சுட்டி என்ன இருக்குன்னு பாருங்க. ஏயில கூட்டின சுட்டி வந்து இங்க என்ன இருக்குன்னா வர்க்கம். அப்ப ஏக்கு வர்க்கம் போடுங்க. அதே மாதிரி பிக்கும் கூடின சுட்டி வந்து வர்க்கம். அப்ப 6 ஏ வர்க்கம் பி வர்க்கம் இப்படி வச்சிடலாம். இப்ப இங்க பாருங்க, 3 ஏ பி வர்க்கம் கமா 4 ஏ பி சி கணம் கமா 6 ஏ பி சி. இப்ப இது மூன்றுக்கும் நீங்க போமசி எடுக்கணுமா இருந்தா மிகவும் இலகுவான வழி. 3 4 6க்கு போமசி வந்து 12. 12 போட்டுட்டு ஏ பி சி மூணையும் போடுங்க. ஏயில சுட்டி வந்து எல்லாத்துக்குமே ஒன்று தான் இருக்குது. அப்ப ஏயில ஒன்று. பியில பாத்தீங்கன்னா சுட்டி வந்து கூடினது ரெண்டு இருக்கு. அப்ப பிக்கு வர்க்கம். அதே மாதிரி சில கூடின சுட்டி வந்து மூன்று. இப்படி போட்டுடலாம். சரியா பிள்ளை, விளங்கிட்டா? எங்க சத்தத்தை காணோம் அங்கிட்டு இருந்து.
ஓ சார், விளங்குது.
சரி, அடுத்து இந்த இடத்துல பாருங்க. எக்ஸ் கமா ஒய் என்பன இரு சாரா நிகழ்ச்சிகளாகவும் பி எக்ஸ் நிகழ்தகவு, எக்ஸ் நிகழ்தகவு ஐந்தில் மூன்று, வையினுடைய நிகழ்தகவு மூன்றில் ஒன்று. அப்ப ஐந்தில் மூன்று, இது ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா பிள்ளைகள் இடைவெட்ட கண்டுபிடிக்கலாம். மூன்றில் ஒன்று. சாரா நிகழ்ச்சிகள் ரெண்டினுடைய இடைவெட்ட கண்டுபிடிக்கிறதுக்கு இப்படி பெருக்கணும். எக்ஸினுடைய நிகழ்தகவையும் வையினுடைய நிகழ்தகவும் பெருக்கி விட்டீங்கன்னா சரி. இதை சுருக்குனா இடைவெட்டுக்கான விடை வரும். எக்ஸ் இடைவெட்டு வை. இப்ப இந்த மூன்றையும் இந்த மூன்றையும் சுருக்கி விட்டீங்கன்னா ஐந்தில் ஒன்று தான் இதனுடைய இடைவெட்டு. ஐந்தில் ஒன்று, அதாவது பி இடைவெட்டு, சாரி பி நிகழ்தகவு, பினா நிகழ்தகவு, எக்ஸ் இடைவெட்டு வைய நீங்க கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்தா PX வந்து நிகழ்தகவு எக்ஸ பெருக்கணும் நிகழ்தகவு வையோட. இதுதானே பெருக்கிருக்கிறாங்கண்ணா. 5இல் 3 தர 3இல் 1 பெருக்கி விட்டீங்கன்னா 5இல் 1ன்னு வரும். சரி, தரப்பட்ட உருவில் ஓவை மையமாக உடைய வட்டத்தில் உள்ள புள்ளிகள் ABCD ஆகும். உடனே இங்க பார்க்கணும் பிள்ளைகள். ஏ இருக்குது, பி இருக்குது, சி இருக்கு, டி இருக்குது. CD ஆகும். தரப்பட்டுள்ள தரவுகளுக்கு அமைய XYயின் பருமன்களை காண்க. சரி, இதுல எதை பிள்ளைகள் இதுல கண்டுபிடிக்கலாம்? உங்களுக்கு எக்ஸ கண்டுபிடிக்கலாமா வையை டக்குன்னு கண்டுபிடிக்கலாம் உடனே? பிள்ளைகள்
இந்த தும்ப எடுத்து காலை தேய்.
பிள்ளைகள் சொல்லுங்க, நீங்க படிச்சிருக்கிறீங்களா மையக்கோணம் பரிதிக்கோணத்தினுடைய 2 மடங்குன்னு? ஒரு வட்டத்துல மையத்துல அமைக்கிற கோணம் இருக்குதானே, மைய கோணம் வந்து இந்த பரிதியில் அமைக்கிற கோணத்தினுடைய 2 மடங்கு. இது 40 பாகையா இருந்தா மைய கோணம் வந்து 80 பாகையா இருக்கும். அப்ப இங்க பாருங்க, இது 30ஆ இருந்தா இது எக்ஸ் எவ்வளவு? 30 பாகை. எக்ஸ் சமன் 30 பாகை. வேணாலும் பக்கத்துல நீங்க தேற்றம்னு போடலாம். சரி, அடுத்தது வந்து பாருங்க, இந்த பிஏசியும் பிடிசியும் வந்து ஒரே துண்ட கோணங்கள். இந்த பிசி என்ற வில்லிலிருந்து பரிதியில ஒரே வில்லிலிருந்து அமைக்கிற கோணங்கள் நம்ம ஒரே துண்ட கோணங்கள்னு சொல்றது. அப்ப பை வந்து சாரி இங்க 30 பிள்ளைகள், இந்த 30 2 மடங்கு 60 பாகை இல்லையா? 60 போடுங்க. சொல்லுங்க டக்குன்னு, நான் எழுதக்குள்ள கொஞ்சம் மாத்தி எழுதிட்டேன். 60 பாகை, 30 2 மடங்கு 60 பாகை. சரி, அடுத்து பாருங்க, இந்த இது 30ஆ இருந்த பிள்ளைகள் இது 30 பாகை, ஒரே துண்ட கோணம். அப்ப நீங்க வையின்ற பெருமானம் வந்து வை சமன் 30 பாகைன்னு எழுதிடலாம். சரி, ஓகேவா பிள்ளைகள்? விளங்குதா?
அடுத்து பாருங்க, எந்த இரு நிறை எண்களுக்கு இடையில் வர்க்கமூலம் 59இன் பெருமானம் இருக்கும்? வர்க்கமூலம் 59 வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னுக்குள்ள பெருமானத்தை பார்க்கணும். 7 7 49, வர்க்கமூலம் 49. இதுக்கு பின்னுக்கு வார எண் வந்து 8 8 64. இப்ப இந்த ரெண்டு எண்களுக்கு இடையில தான் இதோட விட வரும். 49 விட வந்து 7, 64 விட வந்து 8. அப்ப இதுக்கு இடையில தான் இதோட விட இருக்கும். 7, 8 எந்த ரெண்டு எண்களுக்கு இடையில இருக்கும்னு கேட்கிறாங்க. அப்ப 7க்கும் 8க்கும் இடையில தான் இதுக்கு விட வரும். பிள்ளைகள் இது கட்டான தீர்ப்பு இருக்க வாங்க.